Episode thirty five. சக்கரவர்த்தி தாத்தாவின் அரண்மனையில் எல்லோரும் அமைதியாக ஒவ்வொரு இடமாக உட்கார்ந்து ஏதோ பயங்கரமாக யோசித்து கொண்டிருந்தார்கள். அப்போது ஒருவன் ஓடி வந்து தாத்தாவிடம், சக்கரவர்த்தி தாத்தா, சக்கரவர்த்தி தாத்தா, ஆபத்து, சீக்கிரம் வாங்க என்று பரபரப்பாக கூறினான். இதை கேட்டு சக்கரவர்த்தி தாத்தா, என்னடா ஆச்சு, என்ன ஆபத்து, ஏன் இப்படி பதட்டமா ஓடி வர என்று கேட்டார். மறுபுறம் துப்பாக்கி சத்தம் கேட்டு சந்தோஷ் மற்றும் ஜனனி பயங்கரமாக பயந்து போய் நின்றார்கள். ஆனால் அவர்கள் சுட்டது பாபா சங்கரை இல்லை, அவனின் ஒரு அடியாளைத்தான். இதை பார்த்த சந்தோஷ் வேர்வையில் குளித்தே விட்டான். அவன் ரொம்ப பயந்து போய்விட்டான். ஜனனி பயத்தில் சந்தோஷின் கையை இறுக பிடித்திருந்தாள். இங்க பார் பாபா சங்கர், அடுத்த குண்டு உனக்கு தான், கவலைப்படாத, அவ்வளோ சீக்கிரம்லாம் உன்னை மேலே அனுப்ப மாட்டேன். அப்புறம் எனக்கு யாரு டைம் பாஸ் ஆகுறது? சரி, இந்த ஊர் ரவுடின்னு நீ சுற்றிட்டு இருக்கிறத எல்லாத்தையும் நிறுத்திடு. அதான் நான் வந்துட்டேன்ல, இனிமேல் நீ வெறும் சங்கர் தான், பாபா சங்கர் இல்லை, புரியுதா? அது மட்டும் இல்லை, இனிமேல் இந்த பசங்களை நீ ஏதாவது பண்ணணும்னு நினச்சா கூட நான் அங்கே வந்து நிற்பேன். அப்புறம் ஓ உயிருக்கு நான் உத்தரவாதம் இல்லை, புரியுதா என்று அவன் கோபமாக கூறினான். இதை கேட்ட பாபா சங்கருக்கு அவன் குரலில் இருந்த உறுதியும் அதிலிருந்த வீரத்தையும் கேட்டு அவன் சொன்னால் செய்வான் என்ற நம்பிக்கை வந்தது. அவனை கண்டு கொஞ்சம் பயமும் வந்தது. ஆனால் அவரின் வயதிற்கு இளையவனாக இருந்தாலும் அவன் ரொம்ப மோசமானவன் என்று யோசித்தார் பாபா சங்கர். அதன் பிறகு தன் மிச்சமிருந்த அடியாட்களை கூப்பிட்டு அங்கிருந்து ஓட ஆரம்பித்தான். அதன் பிறகு அந்த மர்ம நபர், இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சேஃபாக இருக்கீங்க, பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் இனிமேல் யாரை பார்த்து பயப்படணும்னு அவசியம் இல்லை. இப்போ நீ ரொம்ப பயந்து போயிருக்க, உன்னால் பைக் ஓட்ட முடியாது, நான் ஜீப்பில் தான் வந்தேன், உன் ஜீப்பை பின்னாடி ஏற்றிக்கிட்டு நான் உன்னை உங்கள் வீட்டில் ட்ராப் பண்ணுறேன், வந்து ஏறு என்று கூறவும் இதை கேட்ட சந்தோஷம் அவன் சொன்னது உண்மைதான் என்று நினைத்தான். அதன் பிறகு அவன் செய்த உதவிக்கு நன்றி கூறிவிட்டு, நீங்கள் யாருன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா என்று அவன் கேட்க, அந்த மர்ம நபர் சிரித்து கொண்டே, அது நேரம் வரும்போது நீயே தெரிஞ்சுப்ப என்று சிரித்து கொண்டே கூறிவிட்டு, டைம் ஆச்சு, எனக்கு இன்னும் நிறைய வேலைகள் இருக்கு, வாங்க என்று கூற அதை மீறி அவர்கள் இரண்டு பேருக்கும் பேச எதுவும் இல்லை. அவனும் அமைதியாக ஜீப்பில் ஏற ஜீப் சக்கரவர்த்தி தாத்தாவின் வீட்டிற்கு கிளம்பியது. ஜனனி சந்தோஷின் தோளில் சாய்ந்து அப்படியே அமர்ந்திருந்தாள். சந்தோஷின் மைண்ட் பல விஷயங்களை யோசிக்க ஆரம்பித்தது. யார் இவன்? எதற்காக தன்னை காப்பாற்றினான்? இந்த ஊரையே கலக்கி கொண்டிருக்கும் பாபா சங்கர் ஏன் இவனை பார்த்து பயப்பட வேண்டும்? அவனை விட வயதுக்கு சிறியவன் இவன் அப்படி என்ன செய்திருப்பான்? இவன் தனக்கு உதவி செஞ்சதற்கான நோக்கம் என்ன என்று என்று பல விஷயங்களை அவன் யோசித்து கொண்டே வந்தான். அவன் பயங்கர குழப்பமான மனநிலையில் இருந்தான். அந்த மர்ம நபர் இவர்கள் இரண்டு பேரையும் வீட்டில் இறக்கிவிட்டு திரும்பி கூட பார்க்காமல் அப்படியே ஜீப்பில் ஏறி அவன் கிளம்பியே விட்டான். இந்த ஜீப் சத்தம் கேட்டு வீட்டில் இருக்கும் அனைவரும் பரபரப்பாக வெளியில் வந்து பார்த்தார்கள். அங்கே சந்தோஷ் மற்றும் ஜனனி நிற்பதை பார்த்து ரொம்ப சந்தோஷம் அடைந்தார்கள். ஜனனி சந்தோஷின் அம்மா சத்யவேணியை கண்ட உடனேயே அவளை கட்டி அணைத்து கதறி அழ ஆரம்பித்தாள். அவளின் நிலை புரிந்து கொண்ட சத்யவேணி அவளை மெதுவாக சமாதானப்படுத்தினாள். சந்தோஷம் கொஞ்சம் பதட்டமாக தான் இருந்தான். இரண்டு பேரையும் வீட்டிற்குள் அழைத்து சென்று தண்ணீர் கொடுத்து சிறிது ரிலாக்ஸாக டைம் கொடுத்தார்கள். அதன் பிறகு ஃப்ரெஷ்அப் ஆகி மறுபடியும் குடும்பத்தினரிடம் வந்து சாப்பாடு பருக கொஞ்ச நேரம் கழித்து ரூமுக்கு ரெஸ்ட் எடுக்க அனுப்பி வைத்தார்கள். அவர்கள் அவர்களிடம் எதையுமே கேட்கவில்லை. அதற்கு காரணம் இரண்டு பேரின் மனநிலையை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். சிறிது நேரம் கழித்து ரெஸ்ட் எடுக்க ரூமுக்கு அனுப்பி வைத்தார்கள். ஜனனி நடந்த அனைத்தையும் சஹானா மற்றும் சஞ்சனாயிடம் கூறி அழுது கொண்டிருந்தாள். அவர்கள் இரண்டு பேரும் அவளை சமாதானப்படுத்தி தூங்க வைத்து கொண்டிருந்தார்கள். அதே நேரம் சந்தோஷ் தன் அறையில் அம்மாவின் மடியில் படுத்து கொண்டிருந்தான். அவள் அவனின் தலையை மெதுவாக கோதிவிட்டு கொண்டே அவனை சமாதானப்படுத்தி உறங்க வைக்க முயற்சி செய்தாள். ஆனால் அவன் உறங்கவே இல்லை. நடந்ததை நினைத்து பல குழப்பமான எண்ணங்கள் அவன் மண்டையில் ஓடிக்கொண்டே இருந்தது. என்னடா யோசிச்சுக்கிட்டே இருக்க, தூங்கு, எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம் என்று சத்யவேணி கூற, எனக்கு தூக்கமே வரலம்மா, எனக்கு நடந்ததெல்லாம் நினைச்சாலே எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. ஜனனிய அப்படி ஒரு நிலைமையில என்னால் எப்படிம்மா பார்க்க முடியும், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது என்று சந்தோஷ் கூற, டேய் நடந்து முடிச்சதை நினச்சி வருத்தப்பட்டு எதுவும் ஆக போகிறதில்லடா, இங்கே பார், எதுவாக இருந்தாலும் சரி நம்ம காலையில் பேசிக்கலாம், இப்போ நீ தூங்கு, பாரு எவ்வளோ டயர்டாக இருக்க, ஆல்ரெடி உனக்கு உடம்பு சரியில்லை, இதில் நீ இப்படி இருந்தால் எப்படி என்று கூறிக்கொண்டே அவள் ஒரு பாட்டு பாட ஆரம்பித்தாள்.
சில நாள் கருவில் பல நாள் கனவில் உயிராய் உன்னை நான் சுமந்தேன் மகனே. உலகம் முழுதும் எதிராய் திரும்ப உனக்காய் வலிகள் சுமந்தேன் மகனே.
என்ற பாடலை பாட சந்தோஷ் உறங்கி போனான். சந்தோஷின் அம்மா அர்ஜுனுக்கு ஃபோன் செய்து வர சொல்லியிருந்தாள். அவனும் வேக வேகமாக வீட்டிற்கு வந்தான். அப்போது சந்தோஷ் நன்றாக உறங்கி கொண்டிருந்தான். இதை பார்த்த அர்ஜுன், அம்மா நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கவா என்று கேட்க, என்னடா சொல்லு என்று கூற, அவன் ஒரு நிமிடம் ஏதோ யோசித்து விட்டு, அது எனக்கு அம்மா இல்லை, அம்மா மடியில் படுத்து தூங்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை, நான் உங்கள் மடியில் படுத்துக்கவா என்று அவன் கேட்க, சத்தியவேணிக்கு என்னமோ போல் ஆகிவிட்டது. அவள் அவனை அருகில் அழைத்து அவன் கன்னத்தில் கையை வைத்து கொண்டே, இங்க பாரு, நீ எப்போவுமே என் பையன்தான். எனக்கு சந்தோஷ், சஹானா, அப்புறம் சஞ்சனா எப்படியோ அதே போல தான் நீயும். ஜனனியும் என் சொந்த பொண்ணு போல தான் நான் நினைக்கிறேன். கவலைப்படாத, உனக்கு நான் இருக்கேன். மடியில் படுக்கிறதுக்கு பெர்மிஷன் எதுக்கு, வா வந்து படுத்துக்கோ என்று கூற அவனும் அப்படியே படுத்து கொண்டான். அவன் கண்களில் நீர் இருந்தது. அதை துடைத்து விட்டு அவன் தலையும் மதி மெதுவாக தடவி விட்டு கொண்டே இரண்டு பேரையும் உறங்க வைத்து விட்டு கட்டிலில் சாய்ந்து அப்படியே அமர்ந்தாள் சத்தியவேணி. இப்படியே நாட்கள் ஓடியது. கங்காவின் பிளான் நடக்கவே இல்லை. கோயில் திருவிழா நன்றாக நடந்து முடிந்தது. அது மட்டுமில்லாமல் காலேஜும் திறந்தது. சக்கரவர்த்தி தாத்தாவுக்கு அவர்கள் திருப்பி அனுப்ப மனமே இல்லை. ஆகையால் சிறிது நாட்கள் இங்கே இருக்குமாறு கூறினார். இதை ஏற்றுக்கொண்ட சந்தோஷ், அர்ஜுன் மற்றும் அருண் இங்கிருந்தே கல்லூரிக்கு செல்ல முடிவு எடுத்தார்கள். அன்று கல்லூரியின் முதல் நாள் என்பதால் எல்லா மாணவர்களும் கலர் ட்ரெஸ் அணிந்திருந்தார்கள். எல்லோரும் ஸ்டாஃப் ரூமுக்கு வெளியில் நின்று அரட்டை அடித்து கொண்டிருந்தார்கள். யாரும் கிளாஸ் ரூமுக்கு போகவில்லை. அன்று ஸ்டாஃப் ரூமிலும் அரட்டை அடித்து கொண்டிருந்தார்கள் டீச்சர்ஸ். எல்லோரும் ரொம்ப சந்தோஷமான நாளாக இருந்தது அன்று. அந்த கல்லூரி நடுவில் ஒரு ஆலமரம் நிற்கும். அந்த ஆலமரத்தில் சந்தோஷ் மற்றும் நண்பர்கள் எப்போதுமே சந்தித்து கொள்வார்கள். அங்கேதான் அவர்கள் அரட்டையும் அடிப்பார்கள். வழக்கம் போல் அவர்கள் அரட்டை அடித்து கொண்டிருந்தார்கள். அப்போது பெல் அடித்தது. மாணவர்கள் அனைவரும் அவரவர் கிளாஸுக்கு சென்றனர். இன்று முதல் நாள் என்பதால் டீச்சர்ஸ் பெரிதாக பாடம் எடுக்கவில்லை. அதில் ஒரு டீச்சர், உங்கள் வயசில் எனக்கு படிக்கிறன்னு ரொம்ப ஆர்வம் இருந்துச்சு.
ஆனால் என்னோடய பேரண்ட்ஸுக்கு கரெக்டாக ஃபீஸ் கட்டுக்கு காசு இல்லாமல் இருந்தது. ஆனாலுமே என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. அதனாலேயே நான் இன்னைக்கு இந்த இடத்துல நிற்கிறேன் என்று கூறினார் ஆசிரியர். இதை கேட்ட ஒரு மாணவன், ஆமாம் ஆமாம் ஆமாம், பெருசாக படித்து கிழிச்சிட்டாரு. அவங்க கஷ்டப்பட்டு தர காசு எல்லாத்தையும் நல்லா செலவு பண்ணிட்டு இப்போ எங்கள் உயிரை வாங்க வந்து நிற்கிறாரு என்று கூறவும் அவர் சம கோபமாக, எவன்டாவன், என்ன கலாய்க்கிறவன், டேய் யாராது என்று ஆசிரியர் கேட்க, முடிஞ்சா கண்டுபிடிடா என்று கூறினான் மாணவன். சரி சரி, இனி நான் உங்ககிட்ட எதுவுமே சொல்லி போர் அடிக்க வைக்க போகிறதில்ல. எக்ஸாம் வரும்போது அவங்க மார்க்கை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். சரி, கடைசியாக நீங்கள் எழுதின எக்ஸாம் மார்க்ஸ் எல்லாத்தையுமே நான் பார்த்தேன். வெரி குட், எல்லாருமே ரொம்ப நல்லா எழுதிருந்தீங்க. சொல்லப்போனால் எனக்கே ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு. அப்புறம் சில மாணவர்களுக்கு கண்டிப்பாக அரியரும் விழுந்திருந்தது. பட் அதை பற்றி கவலைப்படாதீங்க. பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம். நீங்கள் நல்லபடியாக படிங்க, நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. ஓகே, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஆனால் படிச்சுக்கிட்டே இருக்குதா போர் அடிக்கும்ல. இந்த வயசு கொஞ்சம் ஜாலியாக இருக்க வேண்டிய வயசு. ஸோ படிங்க, படிப்பே விடக்கூடாது. அதே டைம் உங்களுக்கான என்டர்டெயின்மெண்ட்டையும் தேடிக்கோங்க. அண்ட் என் பேர் தேவா, நான் உங்களுக்கு இங்கிலீஷ் டீச்சர், ஓகே என்று கூறிக்கொண்டே எல்லா மாணவர்களின் பெயரை கேட்க ஆரம்பித்தார் தேவா. சந்தோஷம் மலரும்.